முதலாவதாக அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற செய்தியாளர் சந்திப்பில் என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது என்பது குறித்து நாங்கள் தற்பொழுது பார்க்கலாம். தினகரன் பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியாக அதனை தந்திருக்கிறது. அரசின் ராஜதந்திர வெற்றி, இந்திய பாகிஸ்தான் போட்டிகளை இலங்கையில் நடத்தும் வாய்ப்பு, வீரர்கள் ரசிகர்களது பாதுகாப்பிற்கு அரசாங்கம் பொறுப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகைகளும் அது குறித்த தகவல்களை பிரதானமாக தந்திருக்கின்றன. எனவே அரசாங்கம் மேற்கொண்ட பல்வேறு ராஜதந்திர முயற்சிகளின் பயனாகவே இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியை இலங்கையில் நடத்தும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் பதினைந்தாம் தேதி கொழும்பில் நடைபெறவுள்ள இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டிக்காக விசேட பாதுகாப்பும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பத்திரிகைகள் பிரதான விடயமாக அதனை இன்றைய தினம் தந்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அதை குறித்து நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். வீரர்களினதும் ரசிகர்களினதும் பாதுகாப்பிற்கு அரசாங்கம் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டுள்ளதாக அமைச்சர் இதன் பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பு நகருக்குள் நெரிசலை தவிர்க்கும் வகையில் போலீசார் விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்றையும் அறிமுகப்படுத்துவதாகவும் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவரால் இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. மேற்படி போட்டியில் பங்கேற்பதில்லை என பாகிஸ்தான் அரசாங்கம் ஏற்கனவே எடுத்திருந்த தீர்மானத்தை இலங்கையினுடைய தலையீட்டின் பின்னர் மாற்றிக்கொண்டமையை அரசாங்கம் பாராட்டுவதாகவும் அமைச்சர் இதில் தெரிவித்திருக்கின்றார். பிராந்தியத்தில் நிலவும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த கிரிக்கெட் போட்டி நடைபெறாத சூழ்நிலையே காணப்பட்டது. இவ்வாறாயினும் கடந்த சில நாட்களாக இலங்கை அரசாங்கம் மேற்கொண்ட பல்வேறு ராஜதந்திர முயற்சிகளின் விளைவாக தற்போது இந்த போட்டியை இலங்கையில் நடத்துவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்ற விடயத்தினையும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களையும் அவர் இதில் வெளிப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக இந்த போட்டிகளை இலங்கையில் தற்பொழுது நடத்துவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் பேரவை மற்றும் sri lanka கிரிக்கெட் நிறுவனம் ஆகியவற்றுடன் இணைந்து இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்ற விசேட தொலைபேசி உரையாடலை தொடர்ந்து பாகிஸ்தான் உத்தியோகபூர்வ சம்மதத்தை வழங்கியிருக்கிறது. போட்டியை காண பெருமளவிலான ரசிகர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் பொதுமக்களினுடைய நலன் கருதி விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற விடயம் அவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஐசிசி இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண தொடருடைய இந்திய கிரிக்கெட் அணிக்கு எதிரான போட்டியை புறக்கணிப்பதாக பாகிஸ்தான் அணி தெரிவித்திருந்தது. ஐசிசியுடனான பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை அடுத்து இந்தியாவுடன் விளையாடுவதை இது தற்பொழுது உறுதி செய்திருக்கிறது. இதன்படி இந்திய கிரிக்கெட் அணியுடனான பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி விளையாடுவதற்கான பூரண அனுமதியை பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அறிவித்திருக்கின்றார். இதன் மூலம் கடந்த ஒரு வார காலமாக இந்திய பாகிஸ்தான் போட்டி நடத்தப்படுமா இல்லையா என்ற கிரிக்கெட் ரசிகர்கள் பலரின் கேள்விக்கு பதில் கிடைத்திருக்கிறது. ஆகவே ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தபடி கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச கிரிக்கெட் அரங்கில் எதிர்வரும் பதினைந்தாம் தேதியன்று இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி நடத்தப்படும். இந்த போட்டி இரவு ஏழு மணிக்கு ஆரம்பமாகும். ஐசிசி இருபதுக்கு இருபது தொடரிலிருந்து நீக்கப்பட்ட பங்களாதேசுக்கு ஆதரவு கரம் நீட்டி இந்தியாவுடனான போட்டியை புறக்கணிப்பதாக பாகிஸ்தான் அரசாங்கம் அறிவித்திருந்தது. ஆயினும் ஐசிசியுடனான பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் இலங்கை, ஐக்கிய அரபு ராச்சியம், பங்களாதேஷ், ஆகியவற்றின் கிரிக்கெட் சபைகள் விடுத்த கோரிக்கைகளை அடுத்து பாகிஸ்தான் தனது முடிவை மாற்றிக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவர் மொஷின் நக்வி அதுபோலவே பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை சந்தித்த ஐசிசி மற்றும் பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை அதிகாரிகளுடன் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையினர் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். குறித்த பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவர் மொஷின் நக்வி பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை சந்தித்து இதை விளக்கியிருக்கிறார். இந்த சந்திப்பில் லாகூரில் நேற்று முன்தினம் நடைபெற்றிருந்தது. இந்தியாவுடனான போட்டியை புறக்கணித்தால் ஏற்படும் பின் விளைவுகள் மற்றும் ஐசிசியினுடைய நிலைப்பாடு குறித்தும் அவர் பிரதமரிடம் எடுத்துரைத்திருந்தார். இந்தியாவுடன் விளையாடுமாறு நட்பு நாடுகள் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபைக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்திருந்தன. கிரிக்கெட் விளையாடும் நட்பு நாடுகளின் கோரிக்கைகளும் பாகிஸ்தான் தனது முடிவை மாற்றிக்கொள்வதற்கு முக்கிய காரணியாக அமைந்திருந்தது. இலங்கை, ஐக்கிய அரபு ராச்சியம், பங்களாதேஷ் ஆகியவற்றுடைய கிரிக்கெட் சபைகள் இந்தியாவுடனான போட்டியை புறக்கணிக்காது அந்த போட்டியில் விளையாடுமாறும் போட்டி நடத்தப்படாமல் போனால் தமக்கு ஏற்படும் இழப்பாடுகள் குறித்தும் பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்ட கடிதங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு நட்பு நாடுகள் விடுத்திருந்த கோரிக்கைகள் குறித்து தமது அரசாங்கத்துக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை எடுத்து கூறியிருக்கிறது. இதன் பின்னர் அது தொடர்பில் கவனம் செலுத்திய பாகிஸ்தான் அரசாங்கம் தனது முடிவை மாற்றியதாக கூறப்படுகிறது. குறிப்பாக யாருக்காக பாகிஸ்தான் போராடியதோ பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை தலைவர் ஹமினுல் இஸ்லாமே போட்டியை புறக்கணிக்க வேண்டாம், விளையாடுங்கள் என்று பாகிஸ்தானிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரவும் இதில் தலையிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்விடயம் தொடர்பில் தலையிட்டிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தலையீடு இந்த விவகாரத்தில் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடியிருக்கிறார். இலங்கை மற்றும் பாகிஸ்தான்களுக்கு இடையிலான நீண்டகால நட்புறவை கருத்தில் கொண்டும் சர்வதேச கிரிக்கெட்டின் நலன் கருதியும் இந்தியாவுடனான போட்டியில் பாகிஸ்தான் விளையாட வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கிறார். எனவே நட்பு நாடுகளுடைய கோரிக்கைகள் மற்றும் ஐசிசியினுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்ட பாகிஸ்தான் பிரதமர் இறுதியில் இந்தியாவுடன் விளையாடுவதற்கு அனுமதி அளித்திருந்தார். இது தொடர்பாக பாகிஸ்தான் அரசாங்கம் வெளியிட்ட அறிக்கையில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அனைத்து தரப்பு கோரிக்கைகளையும் பரிசீலித்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்று கொழும்பில் நடைபெற இருக்கின்ற இந்திய கிரிக்கெட் அணியுடனான போட்டியில் பங்கேற்பதற்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் அணிக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது என கூறப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானின் இந்த அறிவிப்பால் கிரிக்கெட் ரசிகர்கள் மகிழ்ச்சியடைந்திருக்கிறார்கள். இதன் மூலம் இந்திய பாகிஸ்தான் போட்டி திட்டமிட்டபடி கொழும்பில் நடைபெறுவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணலாம். எனவே நேற்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தொடர்பான விடயங்களை பேசியிருந்ததையும் பத்திரிகைகள் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருப்பதை காணலாம்.